தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலத்தில் கடந்த 17ஆம் தேதி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குளித்துக் கொண்டிருந்த 5 சுற்றுலா பயணிகளை வெள்ளம் அடித்து சென்றது. அவர்களில் 4 பேரை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். மாணவன் அஸ்வின் உயிரிழந்தான். இந்த சம்பவத்தை தொடர்ந்து குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இதனால் குற்றாலம் வரும் சுற்றுலா பயணிகள் பலத்த ஏமாற்றத்தோடு திரும்பி செல்கின்றனர். சீசனை நம்பியுள்ள வியாபாரிகள் மற்றும் ஆட்டோ தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். எனவே குற்றாலத்தில் குளிக்க நீடிக்கும் தடையை நீக்கக் கோரி குற்றாலம் திருக்குற்றாலநாதர் கோவில் வியாபாரிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலெக்டர் கமல் கிஷோரிடம் மனு வழங்கினர்.
மாவட்ட ஆட்சியரோட பார்த்து மனு கொடுக்க வந்தோம். குற்றாலத்தில் வந்து குளிக்க தடை பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி அவங்ககிட்ட மாவட்ட ஆட்சியர் பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் மனுவை வாங்கிக்கிட்டு கண்டிப்பாக குளிக்கிறதுக்கு 2 நாள் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுபோக குற்றாலத்தில் இப்போ சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வந்து குளிக்க முடியாமல் வேஸ்ட்டாக திரும்பி போய்கிட்டு இருக்காங்க. ஊட்டின்னு சின்ன ஊட்டின்னு சொல்ல கொடைக்கானல் ஊட்டி மாதிரி குற்றாலத்துக்கு வரவங்களுக்கு குற்றால அருவி வந்து அவ்வளோ முக்கியமானது. ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டவங்க கூட குற்றாலம் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து கூட குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ள குற்றாலத்தில் வந்து குளிக்க விடலைனால குற்றால வியாபாரிகளுக்கும் வர்த்தகம் ரொம்ப பாதிப்பு. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு நாளைக்கு எப்படி போனாலும் ஒரு 5-6 கோடி ரூபா வியாபாரம் வர்த்தகம் ஒரு நாளைக்கு நடக்கக்கூடிய வியாபாரம். அப்போ ஒரு வாரம்னா என்ன ஆகும்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ வியாபாரம் பாதிப்புகள் இருக்குது. நவீன இந்த பாத்ரூம்கள்லாம் வந்து குற்றாலம் சீசன் ஆரம்பிக்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். நாங்கள் ரொம்ப நாள் இல்லை, ஒரு வாரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த பாத்ரூம் இதெல்லாம் இடிஞ்சு கிடக்கு, அதெல்லாம் வந்து சரி பண்ணாமல் இருக்காங்க. இந்து சமயத்துறையும் சரி, பேரூராட்சியும் சரி, இந்த போன இந்த பாத்ரூம்கள்லாம் சரி பண்ணி பொதுமக்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கிற மாதிரி வழிவகை செய்யணும்னு சொல்லி.
எங்களுக்கு இப்போ நாங்கள் 700 ஆட்டோ வச்சு உள்ளே அங்கே வந்து வாழ்வாதாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 700 அப்படிங்கும்போது எங்களுக்கு ஒரு 3000 பேர் நாங்கள் அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்கூல் லீவு நேரம் தான் எங்களுக்கு வந்து ஓட்டத்தை வந்து இந்த ஸ்கூல் லீவை வச்சு தான் நாங்கள் ஓடி அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்ட, ஸ்கூல் புக்கு வாங்க, இதெல்லாம் அந்த ஸ்கூல் லீவு ஓட்டத்தை வச்சு தான் நாங்கள் கரெக்ட் பண்ணுவோம். இப்போ இது வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஐயா வந்து இதை கருத்தில் பார்த்து ஆலோசனை பண்ணி எங்களுக்கு சீக்கிரம் இது விரைவில் திறந்து விட்டாங்க அப்படின்னா எங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும்.